ஜூனியர் தேசிய குதிரை சவாரி சாம்பியன்ஷிப் போட்டி 5 தங்கம் உள்பட 8 பதக்கங்கள் வென்று கோவை ஸ்டேபிள்ஸ் மாணவர்கள் கவனம் ஈர்ப்பு. பெங்களூரில் நடைபெற்ற ஜூனியர் தேசிய குதிரை சவாரி சாம்பியன்ஷிப் போட்டியில் கோவை ஸ்டேபிள்ஸ் இளம் வீரர்கள் 5 தங்கம், 3 வெள்ளி உள்பட 5 பேர் 4ஆம் இடங்களை பிடித்து சாதனை புரிந்துள்ளனர். அண்மையில் பெங்களூரில் ஜூனியர் தேசிய குதிரை சவாரி சாம்பியன்ஷிப் போட்டி நடைபெற்றது. இதில் கோவை ஸ்டேபிள்ஸ் குதிரை சவாரி பள்ளியைச் சேர்ந்த 8 திறமையான இளம் வீரர்கள் சிறப்பான ஆற்றலை வெளிப்படுத்தி நகரத்திற்கு பெருமை சேர்த்துள்ளனர். தேசிய அளவில் நடைபெற்ற இந்த போட்டியில் 4 பிரிவுகளில் 600க்கும் மேற்பட்ட வீரர்கள் பங்கேற்றனர். இதில் கோவை ஸ்டேபிள்ஸ் பயிற்சி மையத்தைச் சேர்ந்த கபிலேஷ், ஆதவ் கந்தசாமி, பிரதீப் கிருஷ்ணா, ஆதர்ஸ், பிரதீக் ராஜ், சோனிகா சுனில், திவ்யேஷ்ராம் மற்றும் ஹர்ஷியத் ஆகிய வீரர்கள் தங்களின் அபார திறமை, ஒழுக்கம் மற்றும் விளையாட்டு மனப்பான்மையை வெளிப்படுத்தி 5 தங்கப் பதக்கங்கள், 3 வெண்கலப் பதக்கங்கள் மற்றும் 5 நான்காம் இடங்களையும் வென்று தேசிய அளவிலான போட்டியில் கோவை ஸ்டேபிள்ஸ் மிகச்சிறந்த சாதனைகளில் ஒன்றை பதிவு செய்துள்ளனர். தேசிய அளவிலான குதிரையேற்ற போட்டியில் சாதனை புரிந்த மாணவர்களுக்கு கோவை ஸ்டேபிள்ஸ் நிர்வாகத்தினரும் பயிற்சியாளர்கள் சரவணன், செந்தில்நாதன் மற்றும் ஸ்ரீராம் ஆகியோரும் இளம் வீரர்களின் இந்த அபார சாதனைகளில் பெருமிதம் தெரிவித்ததுடன் திட்டமிட்ட பயிற்சி முறைகள், அனுபவமிக்க பயிற்சியாளர்களின் வழிகாட்டுதல் மற்றும் பெற்றோரின் இடையறாத ஆதரவே இந்த வெற்றிக்கு காரணம் என குறிப்பிட்டனர். இந்த ஜூனியர் தேசிய குதிரை சவாரி சாம்பியன்ஷிப் உருவெடுத்து வரும் இளம் குதிரை சவாரி வீரர்களுக்கான மிக முக்கியமான மற்றும் மதிப்புமிக்க மேடையாக கருதப்படுகிறது. தொடர்ச்சியான சிறப்பான செயல்பாடு மற்றும் தொழில்நுட்ப திறமையில் கோவை ஸ்டேபிள்ஸ் அணி தனித்துவமாக திகழ்ந்ததாக பயிற்சியாளர்களும் அதிகாரிகளும் பாராட்டினர். வீரர்களின் கடுமையான பயிற்சி, அர்ப்பணிப்பு மற்றும் குதிரைகளிலும் உள்ள வலுவான இணைப்பே இந்த வெற்றிக்கு அடித்தளமாக அமைந்தது என தெரிவித்தனர். கோவை ஸ்டேபிள்ஸ் மாணவர்கள் தொடர்ந்து தேசிய, சர்வதேச போட்டிகளில் சாதித்து வருவது குறிப்பிடத்தக்கது.